போடு உலகை அதிரச் செய்த ஆச்சரியம். சிங்கிள் வேப்ப எண்ணெய் என்ன செய்து கொட்டி குவிந்த கோடிகள். பொதுவாக வேப்ப மரம் என்றாலே அதில் உள்ள அனைத்துகளுமே மருத்துவ குணமுடையது. ஒரு வீட்டில் வேப்ப மரம் இருந்தாலே அவர்கள் வீட்டில் கிருமிகள் அண்டாது என்று சொல்வார்கள். அப்படி வேப்ப மரத்தின் இலைகளிலிருந்து பட்டைகளிலிருந்து வேப்பங்காய் அனைத்தும் ஒருவித மருத்துவ குணங்களுக்கு உதவி புரிகிறது. வேப்பஞ்சாறை அரைத்து குடித்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிவதுடன் சர்க்கரை நோய் வியாதிகளுக்கும் தீர்வாகும். அதே போல வேப்பம்பட்டையை அரைத்து அடிபட்ட இடத்தில் பூசினால் ஆறாத காயங்களும் ஆறிவிடும். வேப்ப எண்ணெயை பாதி மக்கள் குழந்தைகளுக்கு வயிற்றில் பூச்சி வராமல் இருப்பதற்கு மட்டுமே உபயோகிக்கின்றனர். அதில் சிலர் மட்டும் காய்ச்சல் உடம்பில் வந்தால் அதை அனலில் காட்டி தேய்ப்பார்கள். அவ்வளவு மருத்துவ குணங்கள் எல்லாம் வேப்ப எண்ணெய்க்கும். ஆனால் வேப்ப எண்ணெயை தலையில் தேய்த்தால் அதனால் என்ன நன்மைகள் தெரியுமா? அதை பாருங்கள். பொடுகு தொல்லை நீங்கும். வேப்ப எண்ணெயில் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது உச்சந்தலையில் பூஞ்சையால் ஏற்படும் பொடுகை நீக்க உதவுகிறது. வேப்ப எண்ணெயை தொடர்ந்து தடவி வந்தால் பொடுகு பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். முடி உதிர்வதை தடுக்க உதவுகிறது வேப்ப எண்ணெய். மயிர்கால்களை பலப்படுத்துகிறது. இது முடி உதிர்வை குறைக்க உதவும். இந்த எண்ணெயில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கூந்தலின் வேர்களுக்கு ஊட்டமளித்து வலுவூட்டுகிறது. வேப்ப எண்ணெயில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உச்சந்தலையை ஆரோக்கியமாக வைத்து எந்த வகையான பாக்டீரியா தொற்றாக இருந்தாலும் சரி அவற்றிலிருந்து பாதுகாக்க உதவும். இது உச்சந்தலையை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க உதவும். வேப்ப எண்ணெய் முடி வேர்களுக்கு ஊட்டமளிக்கிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது முடி வளர்ச்சியை துரிதப்படுத்துகிறது. இந்த வேப்ப எண்ணெயை தொடர்ந்து தடவி வந்தால் முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரத் தொடங்கும். முன்கூட்டியே நரைமுடியை தடுக்க உதவும் வேப்ப எண்ணெயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது முடி முன்கூட்டியே நரைப்பதை தடுக்க உதவுகிறது. மேலும் முடியின் இயற்கையான நிறத்தை பராமரிக்க உதவுகிறது. வேப்ப எண்ணெய் முடியை ஆழமாக வளர்த்து மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகிறது. வறண்ட மற்றும் உயிரற்ற கூந்தலை புதுப்பிக்கவும் இது உதவியாக இருக்கும். வேப்ப எண்ணெய் உச்சந்தலையில் அரிப்பு மற்றும் எரிச்சலை குறைக்க உதவும். முதலில் சுத்தமான வேப்ப எண்ணெயை வாங்கி லேசாக சூடாக்கவும். பின்னர் அதை விரல்களால் மெதுவாக மசாஜ் செய்யவும். குறைந்தது 30 நிமிடங்கள் முதல் 1 மணி நேரம் வரை தலையில் எண்ணெய் ஊற வைக்கவும். அதன் பின்பு சாதாரண ஷாம்புவுடன் கூந்தலை கழுவவும். பொதுவாக பாட்டி எல்லாம் வேப்ப எண்ணெயை தலையில் தேய்த்து இருப்பார்கள். அவர்களை பார்த்து நாம் ஐயோ பாட்டி நாற்றம் அடிக்குது, முதலில் தலையை கழுவுங்கள் அல்லது தள்ளி போங்கள் என்று சொல்வோம். ஆனால் அவர்கள் எல்லாம் முட்டாள்களா? இப்போதுதானே தெரிகிறது வேப்ப எண்ணெயின் மகத்துவம். வேப்ப எண்ணெயை தலையில் இவ்வாறு உபயோகித்தால் முடியில் பூச்சி வெட்டுக்கள் குறைந்து முடி நீளமாக வளரும். மேலும் முடி மென்மையாகவும் இருக்கும்.
சாப்பிட்றாங்க. இப்போ வர்றது கிடையாதுல்ல. இது நிறைய பேர் இதெல்லாம் பழையங்காலத்து மிட்டாய். கையில் வாட்சி கட்டும், பாம்பு கட்டும், தேள் கட்டும், பல்லி கட்டும், குச்சிலேனா ரோஸ் மாதிரி செய்வோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வந்தது கிடையாதுல்ல. இது 40-50 வருஷமாக கிடக்குது. பரம்பரை பரம்பரையாக செய்யணும். இதெல்லாம் எலுமிச்சை பழம், சர்க்கரை, மைதா எல்லாம் பாவு எடுக்கிறது.
கடாய் வச்சு பாவு எடுத்து ஆறுன பிறகு இந்த கவரில் ஊற்றி மறுபடியும் கொம்பில் சுற்றி இந்த கையிலனா வாட்சி கட்டுவோம். மோந்திரம், பாம்பு, தேள், பல்லி எது கேட்டாலும். அப்போ நாங்கள் விற்க சொல்ல வந்து 10 காசு 4. இப்போ ஒரு மிட்டாய் வந்து 30 ரூபா. கையில் கட்டி விட்டா 20 ரூபா. குச்சிலேனா ரோஸ் மாதிரி 30 ரூபா. இப்போல்லாம் செய்கிறவங்களே கிடையாது நிறைய பேர். இந்த பஞ்சு மிட்டாய் விற்றுருந்தாங்களா அதெல்லாம் விற்கக்கூடாது. அது கவரில் போட்டு சாய்க்கிற அதிகம் ஆகிடும். இதனா வயிட்டு வரதுல இது சாப்பிட்லாம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாமூலாக வயிட்டு மிட்டாய் தானே. என்னன்னா கொஞ்சோண்டா போடுவோம் இதில் பாவை, இந்த மாதிரி வரும்.
குச்சியிலையும் வேணும். வேணும்பா, குச்சியில மட்டும் போதும்.
கெட்டவா கையிலேனா வாட்சி கட்டும், குச்சிலேனா ரோஸ் கட்டும். இந்த மாதிரி குச்சிலேனா ரோஸு, கையிலேனா வாட்சி, எது ஒன்று பண்ணாலும் அந்த மாதிரி பண்ணலாம். பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரெடி பண்ணால் ஒரு 3 ஹவர் ஆகும். ஒரு 2 கிலோ ரெடி பண்ணால் 3 ஹவர் ஆகும். சர்க்கரை, மைதா, எண்ணெய்லாம் பாவு எடுத்து கடாயில் ஊற்றி ஆறுன பேருக்கு மறுபடியும் இழிச்சு கொம்பில் சுற்றி எடுத்துக்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.